திமுக இளைஞரணி சார்பில் துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு அரண்மனைப்புதூர், முல்லை நகர், கொடுவிலார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் திமுக இளைஞரணி சார்பில் வழங்கப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் வரும் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஒரு மாத காலம் கொண்டாடுவது என தேனி திமுக வடக்கு மாவட்டம் சார்பில் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேனி அருகே அரண்மனைப்புதூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மற்றும் அங்கன்வாடி மையத்தில் திமுக இளைஞரணி சார்பில் துணை முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் ரத்ன சபாபதி சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு வீரபாண்டி பேரூராட்சி சேர்மன் கீதா சசி தலைமை வகிக்க, பேரூர் செயலாளர் செல்வராஜ் முன்னிலை வகிக்க, பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் அங்கன்வாடி மையத்தில் பாய், சேர் உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் ஆசிப் கான், பார்த்திபன், விஜயகுமார், சங்கர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். மேலும் கொடுவிலார்பட்டியில் உள்ள மைத்திரி சொசைட்டியில் உள்ள ஆதரவற்றவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு உணவு வழங்கப்பட்டது.